ஷேக்ஸ்பியர், மில்டன், எத்தனை ஆளை வேணா கூட்டிட்டு வாங்களேன் பார்ப்போம். இதற்கு ஈடு இணையாக வர முடியுமா? இந்த வரலாற்றுக்கு ஈடு இணையாக வர முடியுமா? அப்படியானால் இத்தனை பெருமக்கள், பிசிராந்தையார்னு ஒரு புலவருங்க, கோப்பெருஞ்சோழன் ஒரு ராஜா. இந்த ராஜாவுக்கு பிசிராந்தையாரை ரொம்ப பிடிக்கும், பிசிராந்தையாருக்கு கோப்பெருஞ்சோழனை மிக பிடிக்கும். ஆனா பிசிராந்தையார்னா பாண்டிய நாட்டை சார்ந்தவர். எந்த நாட்டை சேர்ந்தவர்? பாண்டிய நாட்டை. பார்த்ததே இல்லை ரெண்டு பேருமே, ரெண்டு பேருமே பார்த்ததே இல்லை. ஆனா இந்த கோப்பெருஞ்சோழன் என்ன பண்ணா, அவனுடைய மகன்கள் செய்த தவறுக்காக மனம் வெறுத்து போய் தன்னுடைய புலவர்கள் பொத்தியார் போன்ற புலவர்களை எல்லாம் அழைச்சி, இனிமேல் எனக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு ஆசையே விட்டு போச்சு, இந்த நாடெல்லாம் என் மகன்களே வைத்துக் கொள்ளட்டும், நான் போய் வடக்கிருந்து உயிர் துறக்கிறேன்னு போய் வடக்கு திசையில போய் உட்காந்துக்கிட்டான். இந்த வடக்கிருந்து உயிர் துரத்தல்னா என்னன்னா, வடக்கு திசையை நோக்கி உட்காந்து சாப்பிடாமே உயிர் போறதுக்கு பேர் வடக்கிருத்தல்னு பேர். அதை செஞ்சான் ஒரு ராஜா. உட்காந்து உயிர் விட்டான். அப்படி உயிர் விடும்போது ஒரு வார்த்தை சொன்னா, எனக்கு பக்கத்துல ஒரு இடம் காலியாக வையுங்கள். எதுக்குப்பா காலியா வைங்கன்னா, என் சமாதிக்கு பக்கத்திலே ஒரு குழி தோண்டி வையுங்கள், என்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய பிசிராந்தையார் வந்து வடக்கிருந்து உயிர் துறப்பார், அவருக்காக ஒரு சமாதி கட்டி வையுங்கள் தயாராக என்று சொல்லிவிட்டு அந்த ராஜா செத்தே போயிட்டான். அவன் செத்ததெல்லாம் பெருசு இல்லை. அதே போல இவ்வளவு நாட்களாக அந்த மன்னனை பார்ப்பதற்கு வராத அந்த பிசிராந்தையார் அவன் இறந்த அன்று வந்தார். அந்த புலவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள், இவ்வளவு நாளா வராதவன் இப்பொழுது வந்திருக்கிறான், கோப்பெருஞ்சோழன் சொன்ன வார்த்தை பொய்யாகவில்லை, இன்னொன்னு நடக்குமா? நேரா வந்தா பிசிராந்தையார், எங்கே என் மன்னன் இறந்த இடம் என்று கேட்டான். இதுதான் அவன் இறந்த இடம் என்று சொன்னவுடன் அதற்கு பக்கத்திலே அவரும் இருந்து வடக்கிருந்து உயிர் துறந்தார் என்று சொன்னார். இதைவிட நட்புக்கு இலக்கணமாக நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டை உலக இலக்கியங்களில் உங்களால் காட்ட முடியுமா? காட்ட முடியுமாங்க? இவர் சொன்னாரு, சொன்னது பிழைப்படாமல் அவர் வந்தது பெருசு, வந்தது பிழைப்படாமல் அமர்ந்தது பெரிது, அமர்ந்தது பிழைப்படாமல் உயிர் விட்டது அதை விட பெரிது. எப்படி ஒரு மனிதர்கள், ஒருத்தன் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோட பிறக்கிறான். கவச குண்டலத்தோட, கவச குண்டலம்னா என்ன அர்த்தம்? அவனை யாரும் ஜெயிக்க முடியாது. அது போதாதா? கவச குண்டலத்தோடு இருந்தா என்ன அர்த்தம்? அவனை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. ஒருத்தன் வந்து யாசகமா கேட்குறான், ஐயா பிச்சை போடுங்க. என்னப்பா பிச்சையா வேணும்? உன் கவச குண்டலம் வேணுங்கிறான். சரியா? வந்திருக்கிறவன் யாசகன். இவன் உள்ள போனா சூரிய பகவான் வந்தார். ஏன்னா அவனோட அப்பா சூரிய பகவான். யாரு? கர்ணன்.
அப்பா சூரிய பகவான் அவர் சொன்னார், வந்திருக்கிறவன் சாதாரண ஆள் இல்லடா, அர்ஜுனனுக்கு தந்தையாக இருக்கக்கூடிய இந்திரன் அர்ஜுனனை காப்பாத்துறதுக்காக உன் கவச குண்டலத்தை வாங்கறதுக்காக வந்திருக்கிறான், அதனால நீ கொடுத்துறாத. எச்சரிக்கையும் பண்ணியாச்சு. கவச குண்டலம் உயிரை காப்பாத்தும், வந்திருக்கிற யாசகம் கேட்கலான்னு கொடுக்கலான்னு நினைச்சாலும் உள்ள ஒரு எச்சரிக்கை, வந்திருக்கிறவன் யாசகன் இல்லை, வேஷம் போட்டு வந்திருக்கிறான், நடிச்சுக்கிட்டு வந்திருக்கிறான், நீ கொடுக்காதே. யார் சொல்றாங்க? அப்பா சூரிய பகவானே சொல்றார். இப்ப இவன் என்னங்க பண்ணணும்? வெளியே வந்து நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ இந்திரன் தானே வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிற, நீ நடிச்சிட்டு கேட்டா நான் கொடுத்துருவேனான்னு அனுப்பியிருக்கணுமா இல்லையா? சூரிய பகவான் சொல்ல சொல்ல கத்தி எடுத்து அறுத்து உடலிலிருந்து கவச குண்டலத்தை அறுத்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். சூரிய பகவான் கேட்டார், அட பாவி, நான் தான் சொன்னேனேடா, வந்திருக்கிறவன் இந்திரன், அவனுக்கு கொடுக்காத, கவச குண்டலத்தை கொடுக்காதேன்னு சொன்னனே, நீ கேட்க மாட்டேன்ட்டு ஏன்னு கேட்கும்போது அப்ப சொன்னான் கர்ணன், தந்தையே எனக்குன்னு சொந்தமா ஒரு நாடு கூட இல்லை, என்னை அவமானப்படுத்தினாங்க சபையில், அங்க தேசம்ங்கிற ஒரு ராஜ்யத்துக்கு நான் ராஜா, ஆனா அது கூட துரியோதனன் எனக்கு போட்ட பிச்சை தான், எனக்கு ஒரு நாடு கூட இல்லை, நான் சாரதியாக இருக்கக்கூடிய தேரோட்டியின் பையன், ஒரு தேரோட்டியின் மகனிடத்திலே வந்து இந்திரன் கையேந்துவதாக இருந்தால் இந்திரன் கை கீழேயும் என் கை மேலேயும் இருக்கும் என்றால் கவச குண்டலம் என்ன, என் உயிரையே கொடுப்பேன் என்று சொன்னான். கவச குண்டலம் என்னையா, என் உயிரையே கொடுப்பேன். கேட்கிறவன் யாரு? இந்திரன். அவன் கை எங்கே இருக்கு? கீழே இருக்கு. கொடுக்கிற என் கை எங்க இருக்கு? மேலே இருக்கு. இது போதாதா? அப்ப இந்த குணாதிசயத்தை இந்த நாடு பெற்றிருந்ததனால் தான் பாரதி சொன்னான், சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. இந்த நாட்டை வணங்கணும்னு நினைக்கிறான். ஏன் நினைக்கிறான் என்றால் இது புண்ணிய பூமி. இது என்ன பூமி? புண்ணிய பூமி. விவேகானந்தர் அமெரிக்காவிலே போய் பேசுகிறார். அவர் பேசிய இடத்துக்கு தயவு செய்து நீங்கள் என்றைக்காவது போனீர்கள் என்றால் போய் பாருங்கள். அங்கே என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னு தெரியுங்களா? அந்த அமெரிக்காவிலே தான் தாமஸ் ஆல்வா எடிசன் பிறந்தார். மறந்துடாதீங்க. யார் பிறந்தாரு? Thomas Alva Edison. அவர் தான் இந்த மின்சார விளக்கை கண்டுபிடித்தார். தாமஸ் ஆல்வா எடிசன் தான் மின்சார விளக்கை கண்டுபிடிச்சார்.
நீங்க ஏமா விவேகானந்தரை சொல்லிட்டு இவரை சொல்றீங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு அவருடைய இறந்த தினத்தன்று நினைவு அஞ்சலியை அமெரிக்கா எப்படி செலுத்தும் என்று சொன்னால், தாமஸ் ஆல்வா எடிசன் தானே பல்பை கண்டுபிடிச்சார், அதனால தானே உலகம் முழுக்க இன்னைக்கு ஒளி வீசுகிறது. அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், டிவியில ஒரு ஸ்க்ரோலிங் ஓடும், தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களுடைய நினைவு அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து நிமிடம் மின்சாரம் நிறுத்தப்படும். அப்ப அமெரிக்காவே எப்படி இருக்கும்? இருட்டில் இருக்கும். அந்த ஐந்து நிமிடம் கழித்து திரும்ப ஒரு வரி ஓடும். என்ன என்றால், இப்படி இருண்டு கிடந்த உலகத்திற்கு ஒளியை கொடுத்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு எங்கள் அஞ்சலி என்று ஒரு வரி ஓடும். என்ன அழகான ஒரு நினைவஞ்சலி பாருங்க. சரி, இப்ப இவரோட பெருமை எதுக்கு அப்படின்னா, அப்ப உலகத்திற்கே ஒளியை கொடுத்தவன் தாமஸ் ஆல்வா எடிசன் இல்லையா? அந்த அமெரிக்காவில் விவேகானந்தர் பேசிய இடத்தில் அவர்கள் எழுதி வைத்திருக்கிற வாசகம் என்ன என்ன தெரியுமா? கிழக்கிலிருந்து வந்த ஞான ஒளி என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். நண்பர்களை, உலகத்திற்கே ஒளியை அவன் கொடுத்திருக்கலாம், ஆனால் அவனுக்கு ஞான ஒளி வேண்டும் என்றால் அது இந்தியனால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்பதனால் தான் அப்படி எழுதி வைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த பூமி எப்படிப்பட்ட பூமி? விவேகானந்தர் பேசுகிறார் மேடையிலே. உங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன பேசினார்? சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் இல்லைங்களா? அதுக்காகலாம் கைத்தட்டலை. நீங்க நினைக்கிறீங்க சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டினாங்க. அவருக்கு கொடுக்கிற மரியாதையாக அதை நினைத்தார்கள். அவர் பேசியது உண்மைதான், அதற்கு மரியாதை கிடைத்தது. ஆனால் அவர் என்ன பேசினார் என்றால், அது முதல்ல என்ன மாநாடுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது சர்வ சமய மாநாடு. என்ன மாநாடு? சர்வ சமய மாநாடு. எல்லா சமயத்தவர்களும் அங்க வந்து உட்கார்ந்திருந்தாங்க. ஒவ்வொரு சமயத்தை சார்ந்த ஒவ்வொரு தலைவர்கள் வந்து உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு என்ன வேலைன்னா, என் சமயம் உயர்ந்தது, என் சமயம் உயர்ந்ததுன்னு வந்து மேடை மேடையா பேசணும், ஒவ்வொருத்தரா வந்து பேசணும். விவேகானந்தருக்கு ரொம்ப கூச்ச சுபாவம். முதல்ல அவர் பேசுறதுக்கே ரொம்ப யோசிச்சார். அதனால மேடை ஏறுவதற்கு மிகுதியாக ரொம்ப யோசித்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் கடைசியாக தான் வந்து பேசினார். இந்த கடைசியாக பேசுகிற போது அவர் மேடை ஏறி வந்து பேசியது இதுதான். எல்லாரும் சீமான்களே சீமாட்டிகளே என்று பேசுகிற போது, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று பேசுகிற போது, இவர் மட்டும்தான் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், என்ன சகோதர சகோதரிகளே என்று சொல்லிவிட்டு சொன்னார், நான் இந்து சமயத்தின் சார்பாக வந்து பேச வந்திருக்கிறேன். என் சமயம் எப்படிப்பட்டது தெரியுமா? என் சமயம் எப்படிப்பட்டது தெரியுமா என்று அவர் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? இதை அடுத்த வருஷம் சொல்றேன். நேத்து தான் சொல்லிட்டு போயாச்சு, இதை அடுத்த வருஷம் சொல்லிக்கலாம். என்னங்கய்யா?
இல்லை, இந்த வருஷமே சொல்லிடலாம், அடுத்த வருஷம் வேற புதுசா சொல்லலாம். விவேகானந்தர் அந்த மேடையில் ஏறி சொன்ன வாசகம் இதுதான். சகோதர சகோதரிகளே, சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், நான் இந்து சமயத்தின் சார்பாக பேச வந்திருக்கிறேன். என் சமயம் எப்படிப்பட்டது தெரியுமா? என் சமயம் உயர்ந்தது என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லா சமயங்களும் உண்மை என்று நம்புகிற உலகத்தின் ஒரே சமயம் இந்து சமயம் மட்டும்தான் என்று சொன்னார். எல்லா சமயங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எல்லா சமயங்களில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களையும் நாம் என்ன பண்ணுவோம்? ஏற்றுக்கொள்வோம். அந்த பக்குவம் இருக்கிற காரணத்தினால்தான் உலகத்தில் எத்தனை படையெடுப்புகளுக்கு பின்பும் இந்த சமயம் நிலைத்து நிற்கிறது. முகலாயர்கள் எடுக்காத படையெடுப்பா? ஏங்க, தஞ்சை பெரிய கோவில் முழுவதும் தங்க கவசம் போட்டிருந்தான், கோபுரம் முழுவதும் பொன்வேய்ந்திருந்தான். பொன்வேய்ந்த ராஜசோழன், ராஜராஜ சோழன் தான் அவனுக்கு பேரே. தங்க தகடு போத்திருந்தான். அத்தனையும் யானையில வச்சு எடுத்துட்டு போனான் கஜினி முகமது. சரிங்களா?